ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரி ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்க நேரத்தில் இன்றைக்கி சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும். அதை வச்சு அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இவங்க எந்த ஒரு ப்ரொமோவும் கொடுக்க போகிறதில்ல. நாளைக்கான ஸ்டோரியை ஒரு மாதிரி ஆவரேஜாக கொடுத்துட்டு வெள்ளிக்கிழமை பார்த்தா விஜய் காவேரியை கட்டாயம் பிரித்து வச்சிருவாங்க. நமக்கு பெரிய ஒரு எமோஷனல் கொடுக்குறங்கிற பேரில் ஸ்டோரியை கடிச்சு குதற போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ வரைக்கும் விஜய் வந்து ஒரு மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கலாம், தாத்தாக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், எதுவுமே செய்யாமல் காவேரிக்கு ஃபோன் பண்ண ரீச் ஆகல அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்து காவேரி பார்த்தோம்னா விஜய் வந்து ஃபோன் எடுக்கல, சரி ஒரு மெசேஜ் பண்ணலாம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பெரிய எமோஷனல் அதாவது மூவ்மெண்ட்டை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஸ்டோரியை பார்க்கும்போதே நல்லா தெரிஞ்சு போச்சு. சரி இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன மூவ் பண்ணுவாங்கன்னா கங்கா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் முடிச்சதுக்கப்புறம் ராகினி வந்து இந்த சந்தர்ப்பத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டாங்க. பயங்கரமாக காவேரியை வந்து எமோஷன் பிளாக் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி ரொம்பவுமே பேசுவாங்க. அதனால தான் எக்ஸ்ட்ரீமாக காவேரிக்கு வந்து மனசில் கஷ்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. குமரன் ஒரு பக்கத்து நான் போய் இது சம்மந்தமாக கேட்குறேன்னு சொன்னதுனால நிவினையும் கூப்பிட்டுக்கிட்டு தான் ஹாஸ்பிட்டல் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலையும் அதை தான் பார்த்துருந்தோம். விஜய் கிட்ட நிவினும் குமரனும் தான் பேசுகிற மாதிரி நமக்கு காட்டியிருந்தாங்க. ஆனால் குமரன் இந்த தடவை கொஞ்சம் எமோஷனல் ஆகி விஜய் கிட்ட பேசுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்குமே நிவின் வந்து க விஜய் கிட்ட வந்து காவேரிக்காக அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும்போது வெண்ணிலா நீங்கள் கூப்பிட்டு வந்தது சரியா அப்படிங்கிற மாதிரிலாம் நிவின் வந்து விஜய் கிட்ட பேச போறாரு. குமரன் தான் சமாதானப்படுத்துவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் தான் விஜய் வந்து இதெல்லாம் யோசிப்பார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஆனால் என்ன யோசிச்சு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமை எபிசோட்டை ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு ஓட்டிட்டாலும் ஃப்ரைடே எபிசோட்டை வந்து நமக்கு செம்ம எமோஷனல் பிளாக்மெண்ட்டாக கொடுத்துருவாங்க. ஏன்னா விஜய் விஜய் வந்து கண்டிப்பாக காவேரியை பிரியணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஸ்டோரி மூவ்மெண்ட்டை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் முன்னாடியே கெஸ் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன்னா வெண்ணிலாவோட கேரக்டர் வரும்போதே இதில் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது. இதுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா அஜய், ராகினி, பசுபதி, அன்பரசு இவங்களெல்லாம் வந்து சும்மா வச்சிருக்க மாட்டாங்க. இவங்களோட கேம் பிளேலாம் கொஞ்சம் இருக்கணும்ல. அதனால் அடுத்து ராக ராகினி வந்து காவேரியை பார்த்து ரொம்பவுமே எமோஷனல் ஆகிற மாதிரி பேசுவாங்க. அதனால தான் காவேரி வந்து லெட்டர்லாம் எழுதி வச்சுட்டு கிளம்பிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஸ்டோரி தான். ஆனால் இந்த கதையை சுவாரஸ்யமாக கொண்டு போவாங்களா, ஏற்கனவே நம்மளை போட்டு ரொம்பவுமே டார்ச்சர் பண்ணுற மாதிரி டார்ச்சரான ஒரு கதையாக கொண்டு போவாங்களா அப்படிங்கிறத நாளைக்கான எபிசோடும் வரக்கூடிய ஞா வெள்ளிக்கிழமை எபிசோடு, அதாவது வீக்கெண்ட் எபிசோ எபிசோடையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.